அனைவருக்கும் இனிய வணக்கம். தேனீக்கள் இல்லாவிட்டால் மனித இனம் என்னவாகும்? தேனீக்கள் இல்லாவிட்டால் மனித இனமே இல்லை. அது எப்படி என்று கேட்கிறீர்களா? அது பற்றிய அரிய தகவல்களுடன் இன்று உங்களுடன் உங்கள் ramesh. உலக தேனீக்கள் தினம் மே 20ஆம் தேதி அன்று கொண்டாடப்படுகிறது. 2017ஆம் ஆண்டில் ஐக்கிய நாடுகள் சபை மே 20 உலக தேனீக்கள் தினமாக நியமித்தது. நவீன தேனீ வளர்ப்பதின் முன்னோடியாக கருதப்படும் ஆண்டன் ஜானியா பிறந்த நாள் என்பதால் இந்த தேதி தேர்வு செய்யப்பட்டது. சுலோஸ்வேனியாவில் தேனீ வளர்ப்பவர்களின் குடும்பத்திலிருந்து ஜானியா வந்தார். அங்கு தேனீ வளர்ப்பு ஒரு நீண்ட வரலாற்றை கொண்ட ஒரு முக்கியமான விவசாய நடவடிக்கையாகும். சொலானேவியா இப்போது ஒரு தேனீ சுற்றுலாத்துறையை உருவாக்கி வருகிறது. நமது உணவில் குறைந்தது 30% மகரந்த சேர்க்கைக்கு தேனீக்கள் அல்லது பிற மகரந்த சேர்க்கை பூச்சிகள் தேவை என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. தேனீக்கள் இல்லாமல் பாதாம், ஆப்பிள், பேரிக்காய் மற்றும் குவின்ஸ் உருவாகாது. அவகோடா பழம் மற்றும் அனைத்து சிட்ரஸ் போலவே ஸ்ட்ராபெரி மற்றும் அவுரி நெல்லின் போன்ற பல பெரிகளுக்கு மகரந்த சேர்க்கைகள் தேவை. பல காய்கறிகள் தேனீயை சார்ந்தவை. குறிப்பாக வெள்ளரி, பூசணி மற்றும் சீமை சுரைக்காய் போன்ற ஆண் மற்றும் பெண் பூக்கள் கொண்டவை. உணவு பாதுகாப்பு தேனீயை பொறுத்தது. சுறுசுறுப்புக்கு உதாரணமாக சொல்லப்படும் தேனீக்கள் இயற்கையை சமநிலையாக வைத்துக் கொள்வதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை உற்பத்தி செய்யும் தேனானது பல விதங்களில் சித்த மருத்துவத்தில் மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகிறது. தேனீக்கள் பெருங்கூட்டமாக வாழ்கின்றன. தேனீக்கள் ஏறக்குறைய 1,00,000 கிலோமீட்டர் வரை பயணிக்கும் திறனை கொண்டதாகும். தேனீக்கள் மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் ஆற்றல் பெற்றதாகும். ஏதேனும் புதிய மலர் பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டால் அவற்றை துல்லியமாக ஒரு வித்தியாசமான நடன அசைவின் மூலம் மற்ற தேனீக்களுக்கு தெரிவிக்கின்றன. ராணி தேனீக்களுடன் இனப்பெருக்கத்தில் ஈடுபட்டு உயிர் விடுவதே ஆண் தேனீக்களின் செயலாகும். மலரின் மது தேனீக்களால் உறிஞ்சி உட்கொள்ளப்பட்டு பின்னர் அவற்றின் வயிற்றிலிருந்து வெளிவருவதுதான் தேனாகும். முட்டையிட்டு சந்ததி பெருக்கம் செய்ய இயலாத பெண் தேனீக்களே வேலைக்கார தேனீக்கள் ஆகும். இந்த வேலைக்கார தேனீக்களால் தான் கூட்டில் இருக்கும் ராணி தேனீ குடம்பைகள் மற்றும் ஆண் தேனீக்களுக்கு உணவு அளிக்கப்படுகிறது. இவற்றின் வயிற்றில் அமைந்த தேன் பைகளினால் மலரின் குளுக்கோஸ் வேதியியல் மாற்றத்துக்கு உட்பட்டு தேனாக மாற்றப்படுகிறது. தேனீக்கள் ஒரு முறை எதிரியை கொட்டியவுடன் இறந்து விடுகின்றன. தங்கள் கூட்டை காக்கும் போராட்டத்தில் இவை உயிரை தியாகம் செய்கின்றன. தேனீயின் கூடு வேலைக்கார தேனீக்களின் உள்ளுறுப்புகளில் ஒன்றான மெழுகு சுரப்பியிலிருந்து சுரக்கும் மெழுகை கொண்டு கட்டப்படுகிறது. இதுவே மனிதர்களின் பல பயன்பாட்டுகளுக்கு உதவும் தேன் மெழுகு ஆகும். இவற்றின் கூடு பொதுவாக மரங்கள், மலைக்குகை, மனிதர்கள் எளிதில் அடைய முடியாத கட்டிடத்தின் முடுக்கு, பொந்துக்கள் போன்றவற்றில் கட்டப்பட்டிருக்கும். இவற்றின் கூட்டு அறை மிக சரியான அறுகோண வடிவத்தில் அமைந்துள்ளது. ஒரு நல்ல ஆரோக்கியமான கூட்டில் 80,000 முதல் 1,00,000 தேனீக்கள் வரை இருக்கும். தேனீக்களை சுறுசுறுப்பு, கூட்டு முயற்சி, தலைமைக்கு கட்டுப்படுதல் போன்றவற்றிற்கு உதாரணமாக கூறுவார்கள். முட்டையிடுவது ஒன்றே அரசி தேனீயின் முக்கியமான பண்பாகும். அரசி தேனி இல்லை என்றால் மற்ற பணி செய் தேனீக்கள் மிகவும் குழம்பி போய் தமது கட்டுக்கோப்பான சேர்ந்து வாழும் பண்பை இழக்கின்றன. அரசி தேனியானது பணி செய்யாவிட்டாலும் எல்லா தேனீக்களையும் ஈர்த்து ஓர் ஒழுங்கில் இருக்க உதவுகிறது. தாவர இனப்பெருக்கத்தில் தமது பங்கை வழங்குவதுடன் தேனீக்களால் சேகரிக்கப்படும் மேலதிகாரமான தேன் மக்களின் பயன்பாட்டுக்கு வருகிறது. தேனீக்கள் தாவரங்களின் இனப்பெருக்கத்துக்கு உதவும் மகரந்த சேர்க்கையில் முக்கியமான பங்களிப்பை வழங்குவதால் மனிதர்களின் உணவுச் சங்கிலியில் தேனீக்களின் முக்கிய பங்கை ஆற்றுகின்றன. அண்மைய காலங்களில் தேனீக்கள் அழிந்து வருவது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இயற்கைக்கு துரோகம் அளிக்கும் எந்த செயலையும் செய்யாமல் இருப்பதே நல்லது. உலக தேனீ தினமான இன்று தேனீக்களின் அவசியம் பற்றியும் மனித குலத்திற்கு அது செய்யும் சேவை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். ஆண்டுக்கு 1,00,000 கிலோமீட்டர் பயணித்து தன்னுடைய உணவு தேவைக்காக தேனீ பூக்களிலிருந்து தேனை எடுத்து வருகிறது என்றாலும் அதன் மூலம் அதிகம் பயனடைவது என்னவோ மனித குலம்தான். தேன் மூலம் ஒவ்வொரு நாடும் பல கோடி ரூபாய் அளவுக்கு வருவாய் ஈட்ட உதவுவதோடு அது மருத்துவ பொருளாகவும் திகழ்கிறது. பூக்களிலிருந்து தேனை எடுக்கும் நேரத்தில் அவற்றின் காலில் ஒட்டிக்கொள்ளும் மகரந்தம் வெவ்வேறு பூக்களில் மாறி மாறி அமரும் போது பரவுவதால் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. இதனால் பூக்கள் மலர பூகோளமும் மலர்கிறது. அந்த வகையில் தேனி பசுமையின் பாதுகாவலனாகவும் திகழ்கிறது. இப்படி மனித குலத்தின் நண்பனான தேனி தற்போது அழிந்து வரும் உயிரினமாக மாறி வருவது நாம் பயன்படுத்தப்படும் பூச்சிக்கொல்லி மருந்துகள், செயற்கை உரங்கள், மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள் காரணமாகி கொண்டிருக்கின்றன. இப்போது அதிக தொழில்மயமாக்கப்பட்ட விவசாயத்துடன் தேனீக்கள் பன்முகத்தன்மை இல்லாமை மற்றும் அதிக நஞ்சு ரசாயனங்கள் ஆகியவற்றால் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகின்றன. பல்லுயிர் பற்றாக்குறை என்றால் தேனீக்கள் ஒன்று அல்லது இரண்டு தாவர இனங்களை மட்டுமே நம்பியுள்ளன. மேலும் அந்த பயிர் தோல்வியுற்றால் இது முழு காலனியும் அழிக்கக்கூடும். காலநிலை மாற்றம் என்பது தேனீக்களுக்கு எப்போதும் இருக்கும் அச்சுறுத்தலாகும். வெப்பநிலை அதிகரிக்கும் மற்றும் தீவிர வானிலை நிகழ்வுகள் மிகவும் பொதுவானதாக மாறும்போது தேனீக்கள் பெருகிய முறையில் மன அழுத்தத்திற்கு ஆளாகின்றன, நோயால் பாதிக்கப்படுகின்றன. உண்மையில் அவை உயிர் வாழ போராடுகின்றன.
தேனீக்கள் சுறுசுறுப்புக்கு மனிதனாலும் ஈடு கொடுக்க முடியாது. அது சுற்றுச்சூழலுக்கு மட்டுமின்றி மனித வாழ்க்கைக்கும் பேருதவியாக இருக்கிறது. குறிப்பாக விவசாயிகளுக்கு இவை செய்யும் உதவி அளப்பரியது. தேனீக்களின் வாழ்க்கை முடிகிறது என்றால் உங்களுக்கான அழிவும் காத்து கொண்டிருக்கிறது என்பதை மறவாதீர்கள் என்று ஆராய்ச்சியாளர்கள் எச்சரிக்கிறார்கள். பூச்சிக்கொல்லிகளால் நீங்கள் அழிக்க நினைக்கும் பூச்சிகள் இறப்பது மட்டுமின்றி மகரந்தத்தை நுகர வரும் தேனீக்களும் இறக்க வைக்கிறது. எனவே தோட்டம், விவசாயம் எதுவாயினும் பூச்சிக்கொல்லிகளுக்கு மாற்றாக இயற்கை முறை உரங்களை கடைபிடிக்கலாம். உதாரணமாக பூண்டு, வெங்காயம், உப்பு, மிளகு, சோப், சிட்ரஸ் பழங்கள் என இவற்றின் சாறுகளையே ஸ்ப்ரே போல் தெளிக்கலாம். உலகின் புகழ்பெற்ற இயற்பியல் அறிஞரான ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு கூற்றை கூறினார். உலகில் ஒரு தேனீக்கள் கூட எல்லாம் அழிந்துவிட்டால் அடுத்த 4 ஆண்டுகளில் மனித இனமே இறக்காது என்ற ஓர் அரிய தகவலையும் கூறியிருக்கிறார். தேனீக்கள் நுகர்வதற்கு ஏற்ற பூச்செடிகளை வளர்க்க முற்படுங்கள். இதனால் அவை பெருக ஆரம்பிக்கும். தேனீக்களின் வேலையும் இடைவிடாது நடக்கும். வீட்டில் உள்ள அடுத்த தலைமுறை குழந்தைகளுக்கு தேனீக்களின் நன்மைகளை குறித்து கற்றுக் கொடுங்கள். அதன் வளர்ப்பு, அதன் தேவையின் முக்கியத்துவத்தை உணர்த்துங்கள். இதனால் அவர்களுக்கு அடுத்த தலைமுறையும் இதை கற்றுக்கொள்ள, வளர்க்க, பாதுகாக்க முன் வருவார்கள். பல இடங்களில் தேனீக்கள் கூடு கட்ட அதற்கு ஏற்ற சூழலை அமைத்து தருகிறார்கள். அப்படி நீங்களும் தேனீக்கள் குழு சூழ உதவுங்கள். இதற்காக உலகம் முழுவதும் பல அமைப்புகள், குழுக்கள் இருக்கின்றன. நீங்களும் குழு அமைத்து தேனீக்களை பாதுகாக்கலாம். அதனால் நன்மையை அடையலாம். பலர் இந்த தேனீக்களின் கடி வாங்கி இருப்பீர்கள். நானும் சிறு வயதில் பலமுறை இந்த தேனீக்களின் கடி வாங்கி இருக்கிறேன். இந்த தேனீக்கள் கடிப்பதால் பலவிதமான மருத்துவ குணங்கள் இருப்பதாக பல்வேறு ஆராய்ச்சிகளும் கூறுகின்றன. இப்பொழுது தேனீக்கள் வளர்ப்பவர்களின் நேரடியாகவே சென்று பல பேர் தேனீக்களின் அந்த கொட்டு வாங்கி கடி வாங்கி வருகிறார்கள். நீங்களும் தேனீக்களின் கொட்டு வாங்கிய அனுபவம் இருக்கலாம். அப்படி நீங்களும் தேனீக்கள் கொட்டு வாங்கியிருந்தால் அதை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.